ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைக்க உதவும் சில இயற்கை வழிகள். கண்ட கண்ட உணவுகளை அதிகமாக சாப்பிட்றதுனாலையும் உடல் உழைப்பே இல்லாத வாழ்க்கை முறையாலும் நமது உடம்புல கொழுப்புகளோட அளவு அதிகரிக்குது. இதை ஆரம்பத்திலேயே கவனிக்காம விட்டுட்டோம்னா அதனால பல்வேறு மோசமான உடல்நல பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடும். பொதுவாக உடம்புக்கு நல்ல கொழுப்புகள் ரொம்ப அவசியமான ஒன்று. கெட்ட கொழுப்புகளோ தீங்கு விளைவிக்கக்கூடியது. இப்போ நாம் பார்க்க போகிறது தீங்கு விளைவிக்கிற கெட்ட கொழுப்புகளை கரைக்க உதவும் சில இயற்கை வழிகளை தான். மல்லி விதைகள் உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை குறைக்க உதவுற பொருட்கள்ல ஒன்று. அதுக்கு ஒரு டீஸ்பூன் மல்லி பொடியை ஒரு டம்ளர் தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இதை தினமும் ரெண்டு முறை குடிக்கணும். ஒரு டீஸ்பூன் நெல்லிக்காய் பொடியை ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணியில கலந்து காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இதன் மூலமா ரத்தத்துல இருக்கிற கெட்ட கொழுப்புகளோட அளவை குறைக்க முடியும். ஆரஞ்சு பழத்துல உள்ள சத்துக்கள் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுது. அதனால உயர் ரத்த கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க தினமும் ரெண்டு மூணு முறை ஆரஞ்சு ஜூஸை குடிச்சிட்டு வந்தாலே நல்ல பலன் கிடைக்கும். ஒரு டீஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகரை ஒரு டம்ளர் தண்ணியில கலந்து தினமும் ரெண்டு வேளையும் குடிக்கணும். இப்படி தினமும் குடிச்சிட்டு வந்தோம்னா ஒரே மாசத்துல கொலஸ்ட்ரால் அளவு குறைஞ்சிருக்கிறத நீங்க பார்க்க முடியும். ஒரு டீஸ்பூன் வெங்காய சாரோட ஒரு டீஸ்பூன் தேனை கலந்து தினமும் சாப்பிட்டு வந்தா கொலஸ்ட்ராலோட அளவு கண்டிப்பா குறையும். ஓட்ஸ்ல நார்ச்சத்து அதிகமா இருக்கு. இது ரத்தத்துல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுது. அதனால கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் ஒரு கப் ஓட்ஸ் சாப்பிட்றது நல்லது. வால்நட்ஸ், பாதாம் இதுலெல்லாம் ரத்தத்துல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிற பண்பு இருக்கு. இதுல நார்ச்சத்தும் அதிகமா இருக்கு. இதை அளவா சாப்பிட்டாதான் அதுல உள்ள முழுமையான நன்மைகளை பெற முடியும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.